நான்லாம் ஜோசியத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அது வந்து என்ன சொல்லியிருக்கு, இருபத்தி நாலாயிரம் எனக்கு பேசினாங்க, பாதி அமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுது.
ஆ.
ஆனால் அந்த துணை நடிகை ஏஜென்ட்டை நான் கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, சார் அந்த அம்மா பாதி நாள் தான் நடிச்சிருக்கு,
ம்.
பாதி நாள் நடிச்சிருக்கு, பாதி நாள் சம்பளம் கொடுத்துட்டோம்.
அட்ஜஸ்ட்மெண்ட்டு பின்னணி காரணமாக எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார் அது? சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த பாலா இயக்குனர் பாலா அவருடைய இயக்கத்தில் வெளியாகக்கூடிய அந்த vanangaan படத்துடைய படப்பிடிப்பு வந்து கன்னியாகுமரியில் நடந்திருக்கு. இந்த கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா துணை நடிகை வந்து தாக்கப்பட்டதாக ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டு இருக்காங்க. என்ன சார் நடந்துச்சு அது?
அந்த நடிகை பேர் லிண்டா.
சரிங்க சார்.
அது வந்து என்ன சொல்லியிருக்கு, இருபத்தி நாலாயிரம் எனக்கு பேசினாங்க, பாதி அமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுது.
ஆ.
ஆனால் அந்த துணை நடிகை ஏஜென்ட்டை நான் கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, சார் அந்த அம்மா பாதி நாள் தான் நடிச்சிருக்கு,
ம்.
பாதி நாள் நடிச்சிருக்கு, பாதி நாள் சம்பளம் கொடுத்துட்டோம், அது மாட்டேன்னு சொல்லி போயிடுச்சு, அதுக்கப்புறம் எப்படி முழு சம்பளம் கொடுக்க முடியும்?
ஆ.
கம்பெனியில் எவ்வளோ நாள் நடிச்சாங்களோ அவ்வளோ நாள் தான் கொடுப்பாங்க. அதனால் அது முழு முழுமையான கால்ஷீட்டுக்கு அது ப ஒத்துழைச்சி நடிக்கலை, பாதி நாள் கொடு நடிச்சிருக்காங்க, பாதி நாள் சம்பளத்தை நாங்கள் கொடுத்து செட்டில் பண்ணிட்டு வந்துட்டோம், அது பொய்யான தகவல் அப்படின்னு.
ம். இப்போ இப்போ இந்த துணை நடிகைகள் எல்லாம் ஒருங்கிணைத்து கொண்டு வராங்களா சார் சினிமாவில்?
எந்த ஒருங்கிணைப்பு?
இப்போ இந்த வந்து துணை நடிகைகளை வந்து அந்த ஒருங்கிணைப்பாளர் இந்த நீங்கள் சொன்ன லிண்டான்ற நடிகை எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைத்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பாளர் அங்கே இருக்கக்கூடியவர் வந்து இது மாதிரி நிறையா வந்து பணம் கொடுக்காம ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது உண்மையா சார் அது வந்து?
அது பொய். ஏன்னா துணை நடிகர்களுக்குன்னு யூனியன் இருக்கு.
ம்.
யூனியன்ல யார் யார் போறாங்கன்னு கார்டு கொடுத்து அங்கே அனுப்புறாங்க.
ம்.
யூனியன்ல தான் சம்பளம் செட்டில் பண்ணுவாங்க,
ம்.
புரியுதா? அவங்க ஏதோ ஒரு பத்து பர்சன்டோ பதினஞ்சு பர்சன்டோ யூனியன் கமிஷன் எடுத்துட்டு மீதி யூனியன் அந்த துணை நடிகர்களுக்கு போனால் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
ம்.
சிலர் வந்து நடிகர் சங்கம் மூலமா, சிலர் பிரைவேட் ஏஜென்சி மூலமா வர்றாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அவங்க என்ன பேசுனாங்களோ அதுபடி கொடுப்பாங்க. இல்லை இடையிலே போயிட்டாங்கன்னா பாதி கொடுப்பாங்க. இதுக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு.
இப்போ ஆ.
அதனால அந்த ஒன்றிணைப்புங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த vanangaan படம் ஆரம்பிச்சதுலேருந்தே பல்வேறு சர்ச்சைகள், பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இது வந்து படத்துக்கு வந்து ஒரு பாதிப்பாக இருக்குமா சார் vanangaan படப்பிடிப்புக்கு?
ஒன்றும் இதனாலெல்லாம் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. என்ன ஏகப்பட்டது நிறைய வந்திருக்கு.
ம்.
ஆமாம், அதாவது அதில் எந்த பாதிப்பும் இருக்காது. அவர் அவர் நல்ல வெல் நோன் ப்ரொடியூசர் பாலா.
ம்.
என்ன ஏற்கனவே பாலா டைரக்ட் பண்ணி ஒரு படம் வரவே இல்லை, அது துருவ விக்ரம் நடிச்சாரு.
ம், ம், ம்.
அதனால அவர் என்ன பாதிச்சுட்டா? அதனால அவருடைய அதாவது அவரு அவருக்கும் சூர்யாவுக்கும் ஒத்து போகல, அதனால படம் நின்று போச்சு ரெண்டு. அதனால சூர்யா தான் அதுக்கு தயாரிப்பாளரே,
ம், ம், ம்.
அவரே அதை நிறுத்திட்டாரு. அதுல அது பெரிய பிரச்சனை ஆகல. மறுபடியும் அதை வந்து அருண் விஜய் கதை கேட்டு தான் ஒத்துக்கிட்டு இருப்பாரு.
ம், ம், ம்.
புரியுதா? அருண் விஜய் இப்போ ஒரு நோட்டோடு இன்னும் வந்துகிட்டு இருக்க ஒரு கதாநாயகன் ஒருத்தர். அதனால அது அந்த இதெல்லாம் வந்து ஒரு குசுறு விஷயம். இதெல்லாம் வந்து வணங்கான் படத்தை எந்த விதத்திலும் பாதிக்காது.
சார், இப்போ குறிப்பாக இந்த துணை நடிகை அப்படின்றது பார்க்கும்போது வந்து இப்போ அந்த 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 ஒருங்கிணைப்பாளருக்கு ஒரு நடிகைக்கு வந்து பணம் கொடுக்காத ஒருவேளை அட்ஜஸ்ட்மெண்ட்டு பின்னணி காரணமாக எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்? அது
அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா துணை நடிகை வந்து எந்த விதத்துலையும் அது அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லவே இல்லை. அது சொன்னா தானே இந்த பிரச்சனையே வரும்.
ம்.
அதுக்கு பிரச்சனையே இந்த கேள்வியில இல்லையே.
ம்.
நீங்க அது வந்து அந்த மாதிரி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா நீங்க கேட்குற கேள்விக்கு இடம் இருக்கு.
ம்.
அது அப்படி சொல்லவே இல்லையே. சம்பள பாக்கின்னு வேணா மட்டும் சொல்லியிருக்கு.
இல்லை, பின்னணியில் வந்து முதற்கட்டமாக சொல்லாமல் சரி ஒரு வேளை மிரட்டி காசை மட்டும் வாங்கிட்டு அப்புறம் சொல்லலான்னு இருக்காங்களா?
நான்லாம் ஜோசியத்துக்குலாம் பதில் சொல்ல முடியாது. இப்போ என்ன கரண்ட் ஸ்டேட்டஸ், அதுக்கு என்ன பதிலுங்கிறத நம்மளால சொல்ல முடியுமே தவிர பின்னாடி போய் பணம் தரலைங்கிறதுக்காக அது என்ன சொன்னா அதுக்கு நாம என்ன செஞ்சோம்? எனக்கு சொல்லவே இல்லையே.
Okay okay sir, okay sir. நான் இப்போ நடிகைக்கு வந்து இப்போ பணம் கொடுக்காதது மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்கிறீங்க.
அது லிண்டாங்கிற பேட்டியை நான் பார்த்தேன். அது அது மட்டும்தான் காரணம் சொல்லியிருக்கு.
ம்.
அதனால இது நீங்க சொல்ற கேள்விக்கு இங்க இடம் இல்லை.
சரிங்க சார், சரிங்க சார். உங்கள் தகவலுக்கு நன்றி சார்.